அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் பெங்களூர் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பொலன்னறுவை மாவட்டத்தில் குறிப்பாக வெலிக்கந்தை பிரதேசத்தில் காணப்படுகின்ற சந்தையை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் வெலிக்கந்தைக்கான பிரதான பேர்பலையாக காணப்படுது. வாங்க பார்க்கலாம். காட்டிருப்பேன் ஒழுங்காக தெரிஞ்சிருக்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக வெலிக்கந்தை என்று அடிச்சிருக்கு. இதுதான் வெலிக்கந்தை நகரத்துக்குரிய பேர்பலகை. பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடையெல்லாம் திறம்ப மழை கொண்ட காலநிலை என்ற வழியாக இப்போ தான் திறக்கிறாங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கால பக்கமும் கடைகள் திறக்கப்பட்ட நிலையிலேயே உள்ளது. அதிகப்படியான வாகனங்கள் கொண்டு வந்து சந்தைக்குரிய ஆயத்த வேலைகள் இடம்பெற நடக்குதான் இது. அப்படியே வாங்க பார்க்கலாம். வெலிக்கந்தை நகரத்தினுடைய அதாவது வியாபார மத்திய நிலையமாகவும் இது காணப்படுகின்றமை சிறப்பிடம் பெறுகிறது. பார்த்தீங்கன்னா இதுதான் அதற்குரிய வீதியாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதிகாலை என்றபடியாக இப்போ தான் சந்தையெல்லாம் போடவே ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால பார்த்தீங்கன்னா மரக்கறி சந்தையாகவும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா ஆடைகள் மற்றும் ஏனைய பொருட்கள் விற்கின்ற இடமாகவும் இது பார்க்கப்படுது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் மரக்கறியெல்லாம் துப்புரவு செய்கிறாங்க. இஞ்சால பாக்கு மூடைகள், பலசரக்கு பொருட்கள் எல்லாம் இஞ்சால காணப்படுது. பார்த்தீங்கன்னா இஞ்சால பலசரக்கு பொருட்கள், மரக்கறி எல்லாம் ஒழுங்குபடுத்துகிறாங்க. அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்கள் அதிகம் கொண்ட இடமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது சந்தைக்கு அடுத்த பக்க வழியாகவும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இப்போதைய காலப்பகுதியில் மழை இந்த பிரதேசத்தில் பெய்கிற நாடி இங்கேயும் இப்போதான் வந்து வியாபாரத்துக்குரிய வேலையை பார்த்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா துணிக்கடைகளும் இப்போ தான் போட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சால பக்கமுமே அதற்குரிய வழி ஒன்று காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தைக்குரிய பிரதேசமாக பார்க்கப்படுது.